என்னை கல்யாணம் பண்ண நாள்லேருந்தே உங்களுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும்ட்டு அடிக்கடி போட சொல்லுவீங்கங்க, ஞாபகம் இருக்காங்க?
அதான் போடுறேன் இல்லை, அப்புறம் என்ன?
ஆ, இன்னைக்கு வரைக்கும் நான் போட்டு தர்றேன்ல உங்களுக்கு பிடிச்சதெல்லாம்.
ம் ம்
என்ன அப்போ நல்லா சாப்பிடுவீங்க, இப்போ சாப்பாடு குறைஞ்சி போச்சு. அதனால என்ன, தோசை வேணாலும் எடுத்துக்கோங்க.
அந்த திராட்சை பழத்தை என்ன பண்ண?
அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுங்க.
ம்
இப்போ உடனே சாப்பிட்டதோட சாப்பிடாதீங்க.
அதே சப்போட்டா
எல்லாம் வச்சுருக்கேன்.
பழுத்துருக்குமே.
ஆ, பழுத்துருச்சு, அப்புறம் தாரேன். சாப்பிட்டு ஒன் ஹவர் டூ ஹவர் கழிச்சு தாங்க பழங்கள் சாப்பிடணும். உடனே சாப்பிடக்கூடாதுங்க. நல்லா சாப்பிடுங்க. நான் ஒரு பாட்டு படிக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு. உனக்கென்ன குறைச்சல், நீ ஒரு ராஜா, வந்தால் வரட்டும் முதுமை, வந்தால் வரட்டும் முதுமை. நல்லா இருக்காங்க, கேலி பண்ணக்கூடாது என் குரலை பார்த்து.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ, கடந்த காலமோ திரும்புவதில்லை, நிகழ்காலமோ விரும்புவதில்லை, எதிர்காலமோ அரும்புவதில்லை. ஏங்க குரலை பார்த்து கேலி பண்ணக்கூடாது.
ம்
இதுதானே எழுவதின் நிலை. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தெம்பா இருங்க. நீங்கள் ரிட்டையர் ஆகி வந்ததுக்கு பிறகு தாங்க இப்போ நல்லா தெம்பாக நல்லா இருக்கிய, இளமையாக இருக்கியங்க. ஏங்க
ம்.
சாப்பிடும்போது பேசக்கூடாது, சாப்பிடுங்க. ஏங்க அப்புறமாலைக்கு பேசிக்கிடுவோம். சரி.